படை தலைவன் திரை விமர்சனம். பொதுவாக கேப்டன் விஜயகாந்தோட பையனோட அவரோட பையன் ஆகையால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததுங்க. அதை வந்து பூர்த்தி செஞ்சிருக்கிறாரா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக அந்த திரைப்படம் வந்து சுமார் ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரு சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு படம் நடித்து வெளியே வந்திருக்குது. ஏன்னா அவங்க தகப்பனார் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த காலகட்டம், ஒரு நீண்ட நாட்கள் அவர் அப்படி இருந்தார், பல வருடங்கள். அதனால் அவர் சினிமாவில் வந்து தன்னை ஈடுபடுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ கடந்து இப்போ திரையில் நடித்து இன்றைக்கி வெளியே வந்திருக்கு இந்த படம். அந்த படத்தை பற்றி நம்ம ரொம்ப சிறப்பாகவே பேசணும். முதல் ஆஃபு, ஃபஸ்ட் ஆஃப்னு சொல்லுவாங்க, அது வந்து இந்த படத்தில் ரொம்ப, அதாவது ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுங்க. அந்த நாற்பது கிலோமீட்டர் வேகம் செகண்ட் ஹாஃபில் அப்படியே டபுளாக மாறிடுது. எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் படம் போகும். இந்த படத்தோட ஆரம்ப காட்சி ஒரிசால ஒரு காட்டு கிராமத்தில் ஆரம்பமாகுது. அப்படி ஆரம்பமாகும்போது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு பசு மாடு, அந்த பசு மாடு வந்து பல ஆண்டுகளாக செனை பிடிக்காமையே இருக்குது, அதாவது மாசமாகாமையே இருக்குது. அப்போ ஒரு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அன்னைக்கு அது வந்து செனை பிடிச்சிருக்கு அந்த மாடு. இந்த தகவலை வந்து அந்த மாட்டோட முதலாளி, அதை வளர்த்தவர், அந்த ஊருக்கே ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாரு. அப்படி தான் முதல் காட்சி ஆரம்பமாகுது. அப்படியே அந்த ஒரிசா காடுகளில் இருந்து அப்படியே படத்தை நேர தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அது ஒரு கதை, இங்கே ஒரு கதை. கதாநாயகன் வந்து தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் காட்டுறாங்க. அந்த கிராமத்தில் அப்பா, மகன், தங்கச்சி, இதுதான் இந்த குடும்பம். இவங்க வந்து சொந்த மாமாக்கிட்டே கடன் பட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாமாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கடன் கொடுக்காதவங்கள வெயிலில் நிற்க வச்சுருவார். நிற்க வச்சுட்டு இன்னொருத்தரை அனுப்பி எவ்வளோ சீக்கிரம் வந்து வட்டியை கட்டுறியோ கட்டிட்டு கூட்டு போம்பார். அப்போ இவரோட அப்பாவையே அப்படி நிற்க வச்சுருவாங்க. அப்போ போராடி பணத்தை ரெடி பண்ணி போய் கட்டி வாங்கிட்டு வருவ, அப்பாவை கூப்பிட்டு வருவார். அப்போ இந்த மாமாக்கும் கதாநாயகன் வேலுவா இந்த படத்தில் நடிச்சிருக்கிற சண்முக பாண்டியனுக்கும் இடையில நடக்கிற கதை ஃபஸ்ட் ஹாஃபு. ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த மாமா தான் வில்லன். அப்போ இவங்க வளர்க்குற அந்த யானை ஒரு குழந்த மாதிரி வளர்க்குறாங்க. அந்த யானையை வந்து வெளியே விற்றுட்டா நிறைய லாபம் கிடைக்கும்னு இந்த மாமாவுக்கு ஒரு தகவல் ஒருத்தன் வந்து சொல்கிறான், ஒரு கேரளாக்கார மனிதன். சொன்ன உடனே இந்த யானையை அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க. இவங்கக்கிட்ட இருந்து பிரிக்கிறாங்க அந்த யானையை. இதுதாங்க ஃபஸ்ட் ஹாஃபு. யானையை பிரித்து கொண்டு போயிடுறாங்க. செகண்ட் ஹாஃபில் யானையை தேடி கிளம்புறாரு ஹீரோ. ஹீரோயினுக்கு செகண்ட் ஹாஃபில் தான் வேலை. அது வரைக்கும் ஹீரோயினை காட்டவே மாட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் ஹீரோயினை காட்டுறாங்க. இந்த ஃப ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச உடனேயே கேப்டன் விஜயகாந்த் வராரு. ரமணா கெட்டப்பில் அதில் இருக்க அப்படியே இங்கே தட்டுனா அங்கே வலிக்கும் அப்படிங்கிற வசனத்தோடு வராரு. வந்து இவர் யானையை தேடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி அவர் மூலம் கிடைக்கிது, ரமணா ப்ரொஃபஸர் மூலம். ரொம்ப அருமையான சீனாக இருக்குது அது. அவரோட உதவியோடு இவர் ஒரிசாக்கு பயணம் பண்ணுறாரு. ஏன்னா இவரோட யானை போயிருக்கிறது ஒரிசாக்கு கடத்திட்டு போயிருக்காங்க ஒரு பலி கொடுக்கறதுக்காக ஒரு கும்பல். அதை தேடி போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா வில்லன்னா அங்கே தான் வில்லன்களே இருக்காங்க. சண்முக பாண்டியனோட தலைக்கு இவ்வளோ ரூபான்னு அறிவித்து அவரை கொல்றதுக்கு ஒரு சதி நடக்குது. அப்போ அங்கே போனால் அங்கே யானை இருக்கிற இடத்த சொல்ல மாட்டேக்காங்க, யாரும் தெரியலை. அப்போ காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சாமியார், ஒரு குடும்பம், அங்கே தான் ஹீரோயினோட அப்பா அவர் தான். அப்போ இந்த யானை இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியுது. அவங்க ஒரு கட்டத்தில் ரொம்ப பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டேக்காங்க. ஒரு கட்டத்தில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அப்போ சொல்லவும் அந்த இடத்துக்கு போய் யானையை அவர் காப்பாற்றுறாரா அப்படிங்கிறது தான் கதை. தேட்டருக்கு போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இளையராஜாவோட இசை மிக மிக அருமை. ஒரு சண்டை காட்சியில் பொட்டு வச்ச தங்க குடங்கிற பாட்டை விட்டுருக்குறாங்க, அதுவும் ரொம்ப அருமையாக இருக்குது. சண்முக பாண்டியன் தன்னோட தன்னால் இயன்ற வரை நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ஆரம்பம்தான் அவரோட சினிமா துறையில், அவரோட வாழ்க்கையில் முதல் படி தான் இது வந்து. அதனால் இதில் நம்ம எந்த குறைகளும் கண்டுபிடிக்க முடியலை, நிறைகள் அதிகமாக இருக்குது. அவர் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு வரட்டும். ஏன்னா கேப்டனோட அவர் செஞ்ச புண்ணியம் அவரோட குழந்தைகளை நிச்சயம் கைவிடாது அப்படிங்கிறதால அவரை நம்ம வாழ்த்தி தான் ஆகணும். படம் ரொம்ப அருமை. தேட்டருக்கு வந்த ரசிகர்களின் விஜயகாந்த் படத்தை எப்படி பார்க்க வருவாங்களோ அது மாதிரி ஒரு ஊரே கூட்டாக, ஒரு ஊர்லேருந்து குறைஞ்சது ஒரு இரநூறு பேர் படத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஊர் ஜனங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிது. இது வந்து விஜயகாந்த் படங்களில் மட்டும்தான் இப்படி பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஊரே அவருக்கு வந்து சப்போர்ட்டாக ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்பவும் நம்ம அந்த சப்போர்ட்டை அப்படியே அவர் மகனுக்கும் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. தேட்டருக்கு போய் பாருங்கள் படைத்தலைவன்.